நம சிவாய வாழ்க. அக்டோபர் மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது பலன் என்பதை பற்றி பார்க்கலாம். கடகராசி என்று சொன்னாலே தாய்மை உள்ளம் கொண்டவர்களாகவும் அன்பு நிறைந்த இருப்பவர்களாகவும் எதையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னுடைய அன்பை கொடுக்கக்கூடிய நிலை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் தொழில்நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது கடகராசியிலிருந்து 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மேச வீடு செவ்வாய் பகவான் அந்த வீட்டை பார்ப்பதனால் மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்க காத்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. இது கனரக தொழிலாக இருந்தாலும் சரி, மீடியமான தொழிலாக இருந்தாலும் சரி, குறுந்தொழிலாக இருந்தாலும், எந்த வகை தொழிலாக இருந்தாலும் அவர்கள் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இங்கே இந்த மாதத்தில் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அதாவது இந்த மாதத்தில் மூலப்பொருள்கள் மற்றும் லாப வீதங்கள், ஆர்டர்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மூலப்பொருட்கள் மூலம் லாபம், அது விலை குறைந்து கிடைக்கும், அதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய நிலை, அதன் அடிப்படையில் விலை ஏற்றதன் மூலம் இவர்களுக்கு லாபம் கிடைக்கிறது. இது தொழில் செய்கிறார்கள், தொழில் செய்வதன் மூலம் ஒரு இருப்பு வைக்கிறார்கள், அதன் மூலம் லாபம். இதன் அடிப்படையில் வெவ்வேறு வகைகளில் லாபத்தை குறைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஆர்டர் மூலம் அதிக வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. அதாவது வேலை என்று வருகின்றோம். வேலை என்று வரும்பொழுது இவர்களுக்கு இந்த மாதத்தில் எவ்வாறு இருக்கிறது அப்படி என்று பார்த்தால் 6ஆம் இடம்தான் வேலை குறிக்கக்கூடிய இடம். கடகராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு தனுசு வீடு. தனுசு வீட்டினுடைய அதிபதி குரு பகவான் அந்த வீட்டை பார்க்கிறார். பார்ப்பதன் அடிப்படையில் மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்க காத்திருக்கிறது. கார்ப்பரேட்டில் வேலை செய்தாலும் சரி, அரசு சார்ந்த நிறுவனத்தில் வேலை செய்தாலும் சரி, எந்த வகையில் வேலை செய்தாலும் அவர்களுக்கு இந்த மாதத்தில் அற்புதமான நிலையை கொடுக்க காத்திருக்கிறது. அதாவது கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் அடிப்படையில் இவர்கள் பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட், அதாவது கமிஷன் போன்றவற்றை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. அடுத்ததாக அரசு சார்ந்த வேலை என்று வருகின்றோம். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம், இவர்கள் விரும்பிய வகையில் இருக்கக்கூடிய நிலை, மேல் அதிகாரிகளுடைய அரவணைப்பு, பாராட்டுதல் போன்ற கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இரண்டாம் இடம் என்று வருகின்றோம். இரண்டாம் இடம் என்றால் என்ன? குடும்பம், வாக்கு, தனம் என்ற அடிப்படையில் வருகின்றோம். குடும்பம் என்று வரும்பொழுது குடும்பத்தின் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இங்கு இரண்டாம் இடம் கடகராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு சிம்ம வீடு. சிம்ம வீட்டின் அதிபதி அந்த வீட்டிற்கு அடுத்த வீட்டில் இருக்கிறார். அதாவது புதன் பகவானுடன். புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். இரண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்கிறார். சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதாவது வருமானத்தில் பிரச்சனை அதாவது வருமானம் வந்தாலும் இறுதி பகுதி தான் இவர்களுக்கு கிடைக்கிறது. ஒரு பாயிண்ட். அடுத்ததாக இரண்டாம் இடம் என்று வருகின்றோம். வாக்கு என்ற அடிப்படையில் பிரச்சனை தோன்றுகிறது. கேது பகவான் இருப்பதன் அடிப்படையில் சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. நாமல் வாக்கு கொடுக்கும் பொழுது கவனமாக வாழ்க்கை கையாளுவது நன்று. அடுத்தது வாக்கு தனம் என்று வருகிறது. தனம் என்று சொன்னால் என்ன? அதாவது தனம் என்று சொல்வது வருமானம். வருமானம் எப்படி மேலோங்குகிறதா என்று பார்த்தால் அற்புதமாக மேலோங்குகிறது. ஆனால் முற்பகுதியில் கிடைப்பதில்லை, அந்த மாதத்தில் இறுதி பகுதியில் கிடைப்பதனால் மிகவும் அற்புதமான அமைப்பாக இருக்கிறது. சில சங்கடங்களை தோற்றுவிக்கலாம் முற்பகுதியில், பிற்பகுதியில் லாபத்தினுடைய விகிதம் அதிகமாக இருக்கிறது, லாபமும் கிடைக்கிறது. மூன்றாம் இடம் என்று சொன்னால் அதாவது முயற்சி, வெற்றி, விவேகம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு. இந்த முயற்சி என்பது வரும்பொழுது அங்கு புதன் பகவானுடைய அமைப்பு என்று பார்த்தால் மூன்றாம் இடம் என்பது கன்னி வீடு. கன்னி வீட்டினுடைய அதிபதியாக வரக்கூடியது புதன் பகவான். அங்கு உச்சம் பெற்று காணப்படுகிறார். அதாவது சூரிய பகவானுடைய இணக்கம் பெற்று காணப்படுகிறார். அதாவது சனி பகவானும் அவரை பார்க்கிறார். ஆனால் ஒரு வகையில் நன்மையும் இன்னொரு வகையில் தீமையும் ஏற்படுகிறது. என்ன? ஆதிபத்திய வகையில் நன்மையான அமைப்பு ஏற்படுகிறது. ஆகவே ஆனால் செய்யக்கூடிய காரியத்தை விடாமல் செய்கிறார். சிறு சிறு தடைகளை ஏற்படுத்துகிறார் சனி பார்வையின் அடிப்படையில். ஆகவே சிறு தடையும் வெற்றியடைந்து மூளையின் அடிப்படையில், அதாவது ஒரு சிந்தித்து செயலாற்றுவதன் அடிப்படையில் வெற்றியை காணக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடம் என்று சொன்னால் வண்டி வாகன சேர்க்கை, தாயாருடைய நிலை, முதலீடு மற்றும் சொத்து, வீடு கட்டுதல் போன்றவை குறிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடம் என்பது முதலீடு என்று பார்ப்போம். முதலீடு என்று பார்க்கும்போது இது சுக்கிர வீடாக வருகிறது. இரண்டாம் வீட்டிலே அமைகிறது. இரண்டாம் வீட்டிலே அமையும் போது இவர்களுக்கு பொருளாதார சேர்க்கை இந்த மாதத்தில் இருக்கிறது. வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும், காலியிடம் வாங்கக்கூடிய அமைப்பும், வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இருக்கிறது என்று எடுத்துக்காட்டுகிறது. உடன் என்ற அமைப்பில் அதாவது கேது பகவான் இருக்கிறார். சிறு சிறு தடைகளை கொடுக்கிறார். இந்த தடைகளை விளக்குதல் என்றால் என்ன? வழிபாடு செய்து அவற்றின் மூலம் போக்கிக் கொள்ளுதல், தடைகளை நிவர்த்தி செய்து நாம் இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் அதிக பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கேது பகவான் சுக்கிரனும் கேது என்று வரும்பொழுது இவர்கள் எந்த வழிபாட்டை செய்யலாம் என்று பார்த்தால், இவர்கள் கேதுவுடன் இருக்கும் பொழுது சிம்ம வீட்டில் இருப்பதனால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் இவர்களுக்கு இந்த மாதத்தில் அற்புதமான பலன்களை கிடைக்கிறது. ஐந்தாம் வீடு என்றால் என்ன? குழந்தை, குலதெய்வம், பூர்வீக சொத்து. குழந்தை என்று வருகின்றோம். திருமணமானவர்கள் இப்போது புதுமண தம்பதியர்களாக இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. எவ்வாறு? ஐந்தாம் வீட்டை குரு பார்வை பார்க்கிறது. குரு காரகத்துவம் அதுதான். அதாவது குழந்தைக்கான காரகத்துவாதி அதிபதி என்று சொல்லும் பொழுது குரு பகவான் பார்வையின் அடிப்படையிலும் அங்கே கூடிய ஆதிபத்தியின் அடிப்படையில் நன்மையாக இருப்பதனால் இந்த மாதத்தில் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அவர்களுக்கு இந்த மாதத்தில் கர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அடுத்ததாக ஐந்தாம் வீடு குலதெய்வம். குலதெய்வம் என்ற அருளின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு குலதெய்வத்திற்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கிறது. பூர்வீக சொத்து என்பதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது. ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்று சொன்னால் கடன் நோய் வழக்கு. கடன் நோய் வழக்கு என்ற அடிப்படையில் பார்க்கும்போது கடன் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஏற்படத்தான் செய்கிறது. ஆறாம் வீட்டு அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இருப்பதினால் நன்மையான அமைப்பாக இருக்கிறது. அது கடன் மூலம் நன்மையான அமைப்பு ஏற்படுகிறது. கடன் எதற்காக ஏற்படுகிறது? அங்கே விரய வீடாக வருகிறது. வண்டி வாகனம் வாங்குதல் மற்றும் வீடு வாங்குதல் மற்றும் குழந்தைகளுக்கு ஒரு பொதுவான சொத்து சேர்க்கை என்ற அடிப்படையில் வரும்பொழுது இவர்களுக்கு நன்மையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 7 கலத்திரம், அதாவது 7 என்று கலத்திரம் என்றால் என்ன? குழந்தை, அதாவது திருமண வாழ்க்கை. அது திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கூடி வரக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கிறது. ராகு பகவான் அங்கே இருக்கிறார். அந்த வீட்டை அதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்திலே குரு வீட்டிலே இருப்பது, அதாவது குரு பார்வையின் அடிப்படையில் 7ஆம் இடம் இருப்பது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் அவரோடு எதிர்பாலினத்திற்கு திருமணம் வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பதனால் இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான அமைப்பு தோன்றி திருமண வாய்ப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக நண்பர். 7ஆம் இடம் என்பது நண்பர். நண்பர் மூலம் நன்மை ஏற்படுகிறது. 7ஆம் இடம் என்பது பொதுமக்களுடைய ஜன தொடர்பு. இவர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு தேவைப்படுகிற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் நன்னி இலக்கத்தோடு இருக்கக்கூடிய காரணத்தினால் அரசியல்வாதிகளுடைய நன்மையும் நன்றாக இருக்கிறது பொதுமக்களுக்கு. 8ஆம் இடம் ஆயிலும் ஆரோக்கியம் என்ற அடிப்படையில் பார்க்கப்பட்டால் ஆயுளையும் கொடுக்கிறது, ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறது. அடுத்ததாக அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து 9ஆம் இடம் பூர்வீக சொத்து, அதாவது தலைமை பதவி இவற்றையெல்லாம் கிடைக்கக்கூடிய இடமாகவும் பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடம் என்று பார்க்கும்போது அங்கு சனி வீடாக வருகிறது. சனி அதாவது குரு வீடாக வருகிறது. சனி பகவான் இங்கே இருக்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. தாயார், அதாவது தந்தையருடைய அப்பா அல்லது தந்தை இவர்கள் அவருடைய குழந்தைகளுக்கும் பொருளாதார சேர்க்கை மற்றும் வேறு விதமான பொருள் வாங்குவதற்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பை அங்கு தோன்றுகிறது. குலதெய்வம் அதாவது குலதெய்வ கோயில் அல்லது தலைமை பதவி அல்லது தலைவர் பதவி, யாத்திரை செல்லுதல், வழிபாடு செல்லுதல், தர்மகர்த்தாவிற்காக ஏற்படக்கூடிய அமைப்பு. பொதுவாக இவர்களுக்கு தலைமை பதவி வாய்க்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது என்று எடுத்துக்காட்டுகிறது. அடுத்தது 11ஆம் இடம் லாபமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய இடம். லாபம் கிடைக்கிறதா என்று பார்த்தால் லாபம் கிடைக்கிறது.
அதாவது 11ஆம் இடம் என்று சொல்லும் பொழுது இவர்களுக்கு சுக்கிர வீடாக வருகிறது, ரிஷப வீடு. ரிஷப வீட்டின் அதிபதி 2ஆம் இடத்தில் இருப்பதனால் 11ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்தில் இருப்பது அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படுகிறது. 12ஆம் இடம் வந்து விரயஸ்தானம். விரயம் ஏற்படுகிறதா என்றால் நன்மையான விரயம். ஏன்? அங்கு குரு பகவான் இருப்பதன் அடிப்படையில் நன்மையான விரயமாக அங்கு பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான அமைப்பாகவே இருக்கிறது. நமச்சிவாய வாழ்க. அதாவது உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நாம் பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம்.